வணக்கம். நாகரிகங்கள் அப்படிங்கிற ஒன்று வந்த பிறகு தான் மனிதனுடைய வாழ்வியலே கொஞ்சம் மாறினது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் நம்முடைய இந்தியாவுக்கும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இது வரைக்கும் வந்து உலக நாகரிகம் அப்படி தான் சுமேரிய நாகரிகம் இதுதான் வந்து பெரிய அளவில் இருந்துச்சு அப்படின்னு பேசப்பட்ட கா காலகட்டத்தில் சிந்து சமவெளி நாகரிகம் அப்படின்னு ஒன்று இந்தியாவில் வந்து அதுக்கானது ஆங்கிலேயர்களுடைய காலத்தில் வந்து கண்டுபிடிச்சப்போ அதுதான் ரொம்ப பரவலாக பேசப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் இப்போ கடந்த சில மாதங்களுக்கு முன்புலேருந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய வைகை நதி நாகரிகம், அதாவது கீழடி நாகரிகம் அப்படின்னா கீழடி நம்முடைய தமிழர்களுடைய தாய்மடி அப்படின்னு எல்லாருமே சொல்கிற அளவுக்கு ரொம்ப பேசு பொருளாக இருக்கக்கூடிய அளவில் இருக்குது. இப்போ எல்லாருமே சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா இந்த சிந்து சமவெளி நாகரிகமும் கீழடி நாகரிகமும் வந்து கிட்டத்தட்ட ஒன்று தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதை பற்றி சொல்லுங்கள்.
இல்லை, ரெண்டு நாகரிகங்களுக்கும் நடுவில் நம்ம வந்து நிறைய ஒற்றுமைகளை பார்க்க முடியுது. ஏன்னா வந்து இப்போ உலகத்தினுடைய மிகப்பெரிய நாகரிகங்கள் அப்படின்னு நம்ம ஒரு பட்டியலை தயாரிக்கிறோம் அப்படின்னா அதில் வந்து எகிப்திய நாகரிகம் மிக முக்கியமாக இருக்கும். அதுக்கப்புறம் சுமேரியர்களுடைய நாகரிகம் மிக முக்கியதாக இருக்கும். பாபிலோனியர்களுடைய நாகரிகம் மிக முக்கியமானதாக இருக்கும். இந்த மாதிரி வரக்கூடிய பட்டியல்களில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த நாகரிகங்கள் எல்லாத்துக்குமே வந்து சில ஒற்றுமை இருக்குது. அந்த ஒற்றுமை கூட இங்கே இருக்கக்கூடிய சிந்து சமவெளி நாகரிகத்துக்கு ஒற்றுமை இல்லை. ஆனால் அதே சமயம் சிந்து சமவெளி நாகரிகத்தையும் கீழடி நாகரிகத்தையும் நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா இந்த ரெண்டு நாகரிகங்களுக்கு நடுவில் ஒரு ஒற்றுமை இருக்குது. உலகத்தில் இருக்க மற்ற நாகரிகங்களெல்லாம் ஒரு குடும்பம் அப்படின்னு வச்சுட்டோம்னா இங்கே இருக்கக்கூடிய கீழடி சிந்து சமவெளி நாகரிகங்களை நம்ம வேற குடும்பம் அப்படின்னு வைக்க வேண்டியதாக இருக்குது. இதுக்கு வந்து ஒரு நல்ல உதாரணம், ஒரு ரெண்டு மிக முக்கியமான உதாரணங்கள் நம்ம சொல்லணும் அப்படின்னா, இப்போ வந்து ஆற்றங்கரை நாகரிகம்னா நம்ம சொல்லுவோம். சொல்கிறப்பே ஏன் அப்படின்னா ஏதாவது ஒரு ஆற்றினுடைய கரையில் தான் அந்த நாகரிகம் வந்து செழித்து வளர்ந்துருக்கும். இப்போ வந்து எகிப்திய நாகரிகம் அப்படின்னாலே நைல் நதி ஒரு பெரிய வற்றாத ஜீவ நதி அப்படின்னு ஞாபகம் வரும். சீனாவோட வரலாறு நாகரிகம் பற்றி பார்த்தோம் அப்படின்னா மஞ்சள் ஆறு அப்படிங்கிற அந்த ஆறு இல்லாமல் அந்த நாகரிகத்தை பற்றி நம்ம சொல்ல முடியாது. இந்த மாதிரி வந்து உலக நாகரிகங்கள் இப்போ யூப்ரட்டிஸ் டைகரிஸுங்கிற ரெண்டு நதிகளுக்கு இடைப்பட்டதான் மெசபடோமிய நாகரிகம் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். நாகரிகம் அப்படின்னாலே வற்றாத ஒரு ஜீவநதி, ஜீவநதிக்கு பக்கத்தில் செழித்த நாகரிகம் அப்படின்னு தான் தோணும். இன்னும் சொல்லணும் அப்படின்னா இந்த வேத காலம் பற்றி பேசுகிறாங்க இல்லைங்களா, வேதத்தில் கூட சரஸ்வதி அப்படிங்கிற ஒரு வற்றாத ஜீவநதி தான் வருது. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா இமயமலையிலிருந்து வந்த வற்றாத ஜீவநதியான சரஸ்வதியின் கரைகள்ங்கிற மாதிரி தான் வரும். ஆனால் ரொம்ப மிக வித்தியாசமான ஒரு வகையில் கீழடி நாகரிகத்தை நம்ம பார்க்குறப்போ அது வந்து வைகையினுடைய கரையில் இருக்குது. வைகைக்கு என்ன ஒரு சிறப்பு அப்படின்னா அது ஜீவநதி கிடையாது. குறிப்பிட்ட சில மாதங்களுக்கு மட்டுமே ஓடக்கூடிய, மற்ற மாதங்களில் வந்து வற்றி போய் இருக்கக்கூடிய ஒரு நதியாகத்தான் வைகை அப்படிங்கிறது இருக்குது. நானும் கூட ரொம்ப காலமாக ரொம்ப ஆச்சரியமாக இருந்தேன், என்னது இது வைகை நதி நாகரிகம் மட்டும் மற்ற நாகரிகங்கள்லேருந்து ரொம்ப மாறி இருக்கே, ஏன் ஒரு வற்றக்கூடிய ஒரு ஆற்றுக்கு பக்கத்தில் அந்த நாகரிகம் வந்திருக்கு அப்படின்னு ஆச்சரியப்பட்டிருக்கேன். ஆனால் சமீபத்தில் கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டாவது ஆண்டுகள் நடந்த மிக முக்கியமான ஆய்வுகளை நம்ம எடுத்து பார்க்குறப்போ என்னுடைய முடிவே கூட பெரிய அளவில் மாறி இருக்கு. என்ன நடந்தது அப்படின்னா, ஒரு ஆய்வாளர் குழு ரெண்டாயிரத்தி பதினேழாவது ஆண்டில் ஒரு சர்வதேச அமைப்போட இணைந்து மேற்கொண்ட ஆய்வில் சட்லஜ் அப்படின்னு ஒரு நதி இருந்தது. அந்த நதியினுடைய கரையில தான் வந்து சிந்து சமவெளி நாகரிகம் இருந்ததுன்னு ரொம்ப காலமாக சொல்லப்பட்டு வந்தது. ஆனால் அந்த ஆய்வாளர் குழு என்ன நிரூபிச்சாங்க அப்படின்னா, சட்லஜ் ஆறு ஒரு காலகட்டத்தில் அந்த பகுதியில் ஓடி பிறகு அந்த ஆறு அந்த பாதையை மாற்றிக்கிட்ட பின்னாடி அதனுடைய பழைய வற்றி போன பாதையோட கரையில் அமைக்கப்பட்டது தான் சிந்து சமவெளி நாகரிகம் அப்படின்னு நிரூபித்தாங்க ரெண்டாயிரத்தி பதினேழாவது ஆண்டில். அப்படி பார்க்குறப்போ இந்த உலக நாகரிகங்களில் ஜீவ நதிக்கு பக்கத்தில் அமைக்கப்படாத ரெண்டு நாகரிகங்கள் என்ன அப்படின்னு பார்க்க போனால், ஒன்று சிந்து சமவெளி நாகரிகம், இன்னொன்று வைகை நதி நாகரிகம். பொதுவாக மனிதர்களுக்கு வந்து வெப்பமண்டல பகுதியில் நிறையா தண்ணி தேவைப்படும். அப்போ வந்து அவங்க நதிக்கரைகளில் தான் நாகரிகங்களை அமைப்பாங்கங்கிறது நம்ம தெரிஞ்சது தான். ஆனால் சிந்து சமவெளி மக்களாக இருக்கட்டும் அல்லது கீழடி மக்களாக இருக்கட்டும், அவங்க ஏன் வந்து ஒரு வற்றக்கூடிய ஒரு ஆறு அல்லது வந்து வற்றி போன ஒரு ஆறை தேர்ந்தெடுக்கிறாங்கன்னு பார்க்குறப்போ தண்ணியால் அவங்க வந்து மிகப்பெரிய அழிவை சந்திச்சிருக்கணும். அப்போ தான் அந்த தண்ணியினுடைய அந்த பிரச்சனை என்னன்னு அவங்களுக்கு புரிய வரும். இன்றைக்கி வந்து நம்ம மஞ்சள் ஆறு வந்து சீனாவினுடைய நாகரிக தொட்டிலும் அதுதான், சீனாவின் துயரமும் மஞ்சள் ஆறு தான். இன்றைக்கி வந்து உத்தரகண்ட் மாநிலத்தை பார்த்தோம் அப்படின்னா உத்தரகண்டினுடைய சிறப்பும் வந்து பிரம்மபுத்திரா தான். உத்தரகண்ட் இப்போ அழிஞ்சு ஒன்றுமே இல்லாமல் போனது காரணமும் பிரம்மபுத்திரா தான். ஆக மொத்தத்தில் ஏற்கனவே சில நாகரிகங்களை உருவாக்கி அந்த நாகரிகங்கள் நீரால் அழியிறதை கண்ட மக்களுக்கு மட்டும்தான் ஆற்றை பார்த்தா ஒரு பயமும் சேர்ந்து வரும். அப்படி வந்த பயத்தோட இந்த ரெண்டு நாகரிகங்கள் அமைக்கப்பட்டிருக்குன்றது இந்த ரெண்டு நாகரிகங்களுடைய ரொம்ப வித்தியாசமான தன்மை. இந்த தன்மையை வந்து நம்ம உலகத்தில் இருக்கக்கூடிய வேற எந்த நாகரிகங்கள் கூடவும் பார்க்க முடியாது. அடுத்ததாக இப்போ வந்து நம்ம பெரிய அரசாங்கம் பெரிய நாகரிகம் அப்படின்னு பேசுகிறப்போ எல்லாருமே எகிப்துலேருந்து ஆரம்பிப்பாங்க. எகிப்து பார்த்தீங்களா பெரிய நாகரிகம் அப்படிம்பாங்க. எந்த அடிப்படையில் அப்படின்னா ஒரு கட்டுமானம், பொருளாதாரம், வளம், இந்த அடிப்படையில் பார்க்குறப்போ எகிப்துங்கிறது ஒரு பெரிய நாகரிகம் தான், இதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் எகிப்திய நாகரிகத்தின் காலகட்டத்தில் இன்னைக்கு இருக்கிற மனிதர்கள் வந்து வாழ முடியுமா அப்படின்னா வாழ முடியாது. ஏன்னா எகிப்திய நாகரிகம் வந்து அடிமைகளை அடிப்படையாக கொண்ட நாகரிகம். பெரும்பாலான மக்கள் வந்து தங்கச் சுரங்கங்களில் வேலையை வாங்கி கொல்லப்பட்டாங்க. உள்ளே போயிட்டோம் அப்படின்னா வெளியே வர முடியாது. உலகத்திலே ரொம்ப மோசமான வேலை பார்க்கக்கூடிய இடம் தங்க சுரங்கம். பொதுமக்களை அடிமைகளாக்கி தங்கச் சுரங்கங்களில் வேலையை வாங்கி அவங்க கொல்லப்பட்டு அந்த வளத்தில் உருவானது தான் எகிப்திய நாகரிகம். அதே மாதிரி அடிமை வர்த்தகம்ங்கிறதும் அவங்க ரொம்ப ரொம்ப அதிகமாக இருந்தது. அப்போ எகிப்திய நாகரிகம்ங்கிறது ரொம்ப அடிமை நாகரிகமாக இருக்குது. அதன் காரணமாகத்தான் அவங்களால பிரமிடுகளை வந்து உடனடியாக கட்ட முடிஞ்சது. எகிப்திய நாகரிகம்னா பிரமிடு உடனே அவங்களால அவ்வளோ பெருசு கட்ட முடிஞ்சதுன்னா லட்சக்கணக்கான அடிமைகளை வந்து கொன்று குவிச்சு தான் அவங்க வந்து அங்கே அந்த பிரமிடுகளை கட்டினாங்க. அதற்கு பின்னாடி வந்து பாபிலோனியர்களுடைய நாகரிகத்தை பார்த்தோம் அப்படின்னா அதுவும் வந்து கோயில் நாகரிகமாக தான் இருக்குது. அதே மாதிரி வந்து இந்த மெசபடோமிய நாகரிகத்தை பார்த்தோம் அப்படின்னா அதுவும் கோயில் நாகரிகம் தான். இந்த மெசபடோமிய நாகரிகத்தில் பார்க்குறப்போ வந்து சிகுரத் அப்படிம்பாங்க கோயிலுக்கு. அப்போ மூணு அடுக்குலேருந்து ஏழு அடுக்கு வரைக்கும் அப்போவே வந்து கோயில்களை அவங்க கட்டியிருக்காங்க சிகரத்துங்கிற பேரில். இது வரைக்கும் ஒரு பதினெட்டு சிகரத்துக்கள் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இப்போ எகிப்தில் ஒரு ஊர் கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னா அதனுடைய பிரதானமான அங்கம் வந்து பிரமிடு தான். பாபிலோனில் ஒரு ஊர் கண்டுபிடிக்கப்படுதுன்னா அதோட பிரதானமான அங்கம் வந்து அங்கே இருக்கிற அணுன்னு ஒரு கடவுளை கும்பிட்டாங்க, இஸ்தானூர்னு கடவுளை கும்பிட்டாங்க. இந்த அணு கோயிலாகவோ இல்லை இஸ்தார் கோயிலாகவோ இருக்கலாம். அதே மாதிரி வந்து எல்லா நாகரிகங்களுமே ஏதாவது வந்து ஒரு வழிபாட்டு இடத்தை மையமாக கொண்டு எழுந்த நாகரிகம் தான்.
ஆனால் சிந்து சமவெளி நாகரிகத்தில் நம்ம போய் பார்க்குறப்போ ஒரு மிகப்பெரிய நீச்சல் குளம் நமக்கு கிடைக்குது, பொதுமக்களுக்கான நீச்சல் குளம். அதற்கு அடுத்ததாக ஒரு மிகப்பெரிய நெல் களஞ்சியம் கிடைக்குது, பொதுமக்களுக்கான நெல் களஞ்சியம். அது இல்லாமல் அங்கிருந்த மக்கள் மூன்று அடுக்குகள் வரைக்கும் வீடு கட்டி வாழ்ந்திருக்காங்க. ஆனால் நமக்கு கோயில் அப்படின்னு ஒன்று கிடைக்கல. அதே மாதிரி கீழடியில் நம்ம பார்க்குறப்பையும் கீழடியில் பொதுமக்கள் நல்லா வாழ்ந்திருக்காங்கன்னு தெரியுது, நல்ல தரமான வீடுகள் பார்க்குறோம், வடிகால் வசதிகள்லாம் பார்க்குறோம். ஆனால் கீழடியிலையும் பெருசாக கோயில்கள் கட்டப்படலை. இது அந்த அர்த்தம் வந்து மக்களுக்கு வந்து இறை நம்பிக்கையே இல்லை அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. பொதுமக்கள் வந்து இறை நம்பிக்கையை விட அதிகமான முக்கியத்துவத்தை நலவாழ்வுக்கு கொடுத்துருக்காங்க. அப்போது இப்போ ஒரு மனிதர் இருக்கார், இப்போ நம்ம பொற்காலம் எகிப்திய காலம்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த காலத்தில் போய் நீங்கள் வாழ்கிறீங்களா அப்படின்னு கேட்டால் அது வந்து தப்பான முடிவாக இருக்கும். ஆனால் அதே சமயம் இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கீழடி நாகரிகமாக இருக்கட்டும் அல்லது சிந்து சமவெளி நாகரிகமாக இருக்கட்டும், அப்போ ஒரு மனுஷன் வாழ்ந்தான்னா அவன் நல்லா வாழ்ந்திருக்கலாம். ஏன்னா வந்து இப்போ நம்ம தமிழ்நாட்டை சொல்கிறோம் இல்லைங்களா, நலவாழ்வு மாநிலம், வெல்ஃபேர் ஸ்டேட் அப்படின்னு, அப்படி ஒரு வெல்ஃபேர் ஸ்டேட்டாக வந்து அவங்க இருந்திருக்கிறாங்க. இந்த மாதிரி இந்த ரெண்டு நாகரிகங்களுக்கும் நடுவில் வேற எந்த நாகரிகங்கள் கூடயும் நம்ம ஒப்பிட்டே பார்க்க முடியாத சில ஒற்றுமைகள் இருக்குது. இது போக இந்த ரெண்டு நாகரிகங்களுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய இன்னொரு தொடர்ச்சி, ஒற்றுமைங்கிறதோட ஒரு தொடர்ச்சி என்ன அப்படின்னா, சிந்து சமவெளியில் வந்து நமக்கு நிறைய முத்திரைகள் கிடைச்சிருக்கு. அந்த முத்திரைகளில் எழுத்து வடிவங்கள் காணப்படுது. இப்போ இந்த எழுத்து வடிவங்கள் எங்கேருந்து வந்திருக்கும் அப்படின்னு நம்ம ஆய்வு பண்ணுறப்போ இப்போ இருக்கக்கூடிய இந்த இந்தியாவாக இருக்கட்டும் அல்லது சுதந்திரத்துக்கு முன்னாடி இருந்த இந்துஸ்தானம்ங்கிற பகுதியாக இருக்கட்டும், அதாவது வந்து இந்த கடலில் ஆரம்பித்து இந்துகுஷ் மலை வரைக்கும் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பகுதியை நம்ம வந்து இந்துஸ்தானம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். இந்த பகுதியில் கிமு நாலாம் நூற்றாண்டுக்கு முன்னாடி எழுத்து வச்சிருந்த ஒரே மொழி வந்து தமிழ் மொழி தான். வேற எந்த மொழிக்கும் இங்கே எழுத்து கிடையாது. கிமு மூணாம் நூற்றாண்டுல தான் வந்து தமிழ் மொழியினுடைய எழுத்துக்களை திருடி அதன் மூலமாக வந்து பிராமிங்கிற எழுத்து உருவாக்கப்பட்டது. அப்போ அதுக்கு முன்னாடி வந்து இங்கே இருந்த எழுத்து ஒரே ஒரு எழுத்து தான், அது தமிழ் எழுத்து. இந்த தமிழ் எழுத்துக்கும் சிந்து சமவெளியில் இருந்த எழுத்துக்களுக்கும் நடுவில் ஒரு நெருங்கிய உறவு வந்து காணப்பட்டிருக்கு. அது எந்தெந்த வடிவங்களில் காணப்பட்டிருக்கு அப்படின்னா, இப்போ தமிழகத்தில் வந்து பாறை ஓவியங்கள் நிறையா இருக்குது. இந்த பாறை ஓவியங்களை ஆய்வு செய்யக்கூடிய ஆய்வாளர்கள் சிந்து சமவெளியில் இருக்கக்கூடிய சுமார் இருநூறு முத்திரைகள் வந்து தமிழக பாறை ஓவியங்கள்லையும் இருக்கிறது வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அங்கே இருக்கிற அதே எழுத்து இங்கே முத்திரையாக இருந்திருக்கு. ஒன்றாவது ஒற்றுமை. ரெண்டாவதாக இப்போ வந்து நம்ம வந்து மட்பாண்டங்களில் பெயர் எழுதக்கூடிய ஒரு மரபு நமக்கு இருந்தது அப்படின்னு பார்க்குறோம். அதே மாதிரி சிந்து சமவெளியில் இருந்த அந்த எழுத்துக்களை எழுதக்கூடிய மரபும் தமிழகத்தில் இருந்த மக்களுக்கு இருந்திருக்கு. இப்போ வந்து கீழடி அகழாய்வினுடைய அறிக்கையிலேயே கூட மட்பாண்டங்களில் இருந்த அந்த சிந்து சமவெளி முத்திரைகள் என்னென்ன அப்படின்றத வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. இப்படி ரெண்டாவதாக இருக்குது. இது எல்லாத்தையும் விட மிக முக்கியமாக சில குறிப்பிட்ட குறியீடுகள் பார்த்தீங்க அப்படின்னா சிந்து சமவெளியில் ஆரம்பித்து இங்கே அரசர்கள் காலம் வரைக்கும் கூட தொடர்ந்துருக்கு. உதாரணமாக வந்து ஒரு நான்கு கோடுகளை கொண்ட ஒரு கோட்டுருவ மீன், அதாவது வந்து ஒரு மேலே ஏ மாதிரி போட்டு கீழே வந்து எக்ஸ் மாதிரி போட்டோம்னா ஒரு மீன் உருவம் கிடைக்கும். இப்போ குழந்தைக்கெல்லாம் நம்ம மீன்னு சொன்னால் கோடுல வரைஞ்சோன்னா அப்படி தான் வரும். அந்த கோட்டுருவ மீன் அப்படிங்கிற சின்னம் சிந்து சமவெளி முத்திரையிலையும் இருக்குது, தமிழக பாறை ஓவியங்கள்லையும் இருக்குது, கீழடியில் கிடைச்ச மட்பாண்டத்திலையும் இருக்குது.
இது எல்லாத்துக்கும் மேலே பாண்டியர்கள் வெளியிட்ட முத்திரை காசுகள் அப்படிங்கிற கிமு நான்காம் நூற்றாண்டை சேர்ந்த காசுலையும் இருக்குது. கிமு மூன்றாம் நூற்றாண்டு வரைக்கும் பாண்டியர்கள் வெளியிட்ட எல்லா காசுலையுமே இந்த கோட்டுருவம் தான் காணப்படுது. ஆக மொத்தத்தில் அங்கே தனியாக இருந்தது இங்கே தனியாக இருந்ததுன்னு இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய ஒரு முத்திரை இங்கே வந்து தொடர்ந்து இருக்கிறதையும் நம்ம பார்க்குறோம். அங்கே இருக்கிற இரநூறுக்கும் மேற்பட்ட முத்திரைகள் இங்கே நமக்கு வந்து பாறை ஓவியங்களையும் பானை ஓடுகளையும் நம்ம கிடைக்கிறத பார்க்குறோம். இந்த அடிப்படைகளில் நம்ம பார்க்குறப்போ ரொம்ப ஒரு தொடர்ச்சியான ஒரு நாகரிகம் மாதிரி, அது வந்து முதல் அத்தியாயம் இது ரெண்டாவது அத்தியாயம் மாதிரி இருக்குது. இது எல்லாத்துக்கும் மேலே தமிழ்நாட்டில் வந்து செம்பியன் கண்டியூர் அப்படிங்கிற ஒரு ஊரில் ஒரு கல் கோடாரியை வந்து எடுத்தாங்க. ஐராவதம் மகாதேவன் அவர்கள் தான் அந்த கற்கோடாரியை பற்றின விஷயத்த உலகத்துக்கு சொன்னார். அந்த கற்கோடாரியில் சிந்து சமவெளி முத்திரை எழுத்துக்களால் எழுதப்பட்டிருந்தது. ஆய்வாளர் சுபாஷ் சந்திர போஸ் அப்படிங்கிறவர் அதை எப்படி படித்தார்னா, இந்த கல்கோட்டாரியில் வந்து அஞ்சு புள்ளிகள் இருக்குது. முதல்ல நம்ம வந்து இப்போ தாயக்கட்டையில் பார்த்தோம் அப்படின்னா அஞ்சுன்னு நம்பர் போட்டிருக்காது, அஞ்சுன்னு புள்ளி தான் வச்சுருக்கோம். அதனால் அஞ்சு அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்தது வந்து ஒரு ஒய் மாதிரியான ஒரு சிம்பிள் இருக்கும். ஒய்க்கு நடுவுலையும் ஒரு கோடு இருந்தால் எப்படி இருக்குமோ, ஒரு திரிசூலம் மாதிரியான ஒரு சிம்பிள் ஒன்று இருக்கும். அதை வந்து ரூ அப்படின்னு அவர் படிக்கிறார். இப்போ வந்து ரூங்கிறது தமிழ் எண்களில் அஞ்சாவது எண்ணை குறிக்கும், ரூ அப்படின்னு படிக்கிறாங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த வார்த்தையை வந்து பஞ்ச அப்படின்னு படிக்கிறாங்க. இதே வார்த்தை ஒரு எழுத்து இல்லை, இதே வார்த்தை காணப்படக்கூடிய ஒரு சிந்து சமவெளி முத்திரை நமக்கு இருக்கு. அப்போது தமிழகத்தில் வந்து அந்த சிந்து சமவெளி குறியீடுகளை சாமானிய மக்கள், கற்கருவிகளை பயன்படுத்தி இருந்த மக்கள், ஒரு மூவாயிரம் மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த மக்களே வந்து சிந்து சமவெளி எழுத்துக்களை பயன்படுத்தினாங்க அப்படிங்கிறதுக்கு அது ஒரு ஆதாரமாக இருக்குது. அப்போ அந்த சிந்து சமவெளி எழுத்துக்கு என்ன பேர் இருந்திருக்கும் அப்படின்னு பார்க்குறப்போ, யாப்பருங்கல உரை அப்படிங்கிற புத்தகத்தில் வந்து ஓவியன் வரைவது மாதிரி எழுதக்கூடியது உருவெழுத்தாகும் அப்படின்னு இருக்கு. இப்போ உரு உருவம்னா நமக்கு நல்லா தெரியும். இப்போ உருவத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு எழுத்து அப்படின்னு இவங்க எந்த எழுத்தை சொல்கிறாங்க அப்படின்னு நம்ம யோசிக்கிறப்பே, சிந்து சமவெளியில் இருக்கக்கூடிய அந்த முத்திரைகள் தான் தமிழர்கள் சொல்லக்கூடிய உரு எழுத்து அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு நம்ம வர முடியுது. இந்த முடிவை ஏற்கிறப்போ நமக்கு ஒரு சின்ன சந்தேகம் வரலாம். இப்போ தமிழர்கள் வந்து தமிழின்னு ஒரு எழுத்து வச்சுருந்தாங்க, அது இல்லாமல் உருவெழுத்துன்னு ஒன்று வச்சுருந்தாங்க அப்படின்னா இது ரெண்டுமே வந்து ஒரே மக்களோட எழுத்துன்னு எப்படி நம்புறதுன்னு நமக்கு ஒரு சந்தேகம் வரலாம். இதற்கான ரெண்டு சான்றும் நமக்கு கிடைச்சிருக்கு. என்னன்னா, இப்போ வந்து இலங்கையில் இருக்கக்கூடிய ஆனைமலை கோட்டை அப்படிங்கிற ஒரு பகுதியில் வந்து நமக்கு வந்து ஒரு முத்திரை கிடைச்சிது. அந்த முத்திரையில் பார்த்தோம் அப்படின்னா தமிழி எழுத்தும் சிந்து சமவெளி எழுத்தும் கலந்து காணப்படுது. அதே மாதிரி கேரளாவில் இன்னொரு குகை ஒன்று கண்டுபிடிச்சாங்க, எடக்கல் குகை அப்படின்ட்டு. அந்த குகையில் நமக்கு கிடைச்ச ஒரு சின்னத்துலையும் பார்த்தோம் அப்படின்னா சிந்து சமவெளி எழுத்தும் தமிழ் எழுத்தும் கலந்து காணப்படுது.
இப்போ வந்து அவங்க தொன்மையான நா இந்தியாவிலே வந்து மிகவும் தொன்மையான நாகரிகம் சொல்லக்கூடிய அந்த சிந்து சமவெளி நாகரிகங்களில் அவங்க இன்ன வரைக்கும் சொல்கிறது என்னென்னா, முதன்மையாக இருக்கக்கூடிய எழுத்துங்கிறது தமிழையும் சொல்லாமல் வேற ஒரு எழுத்துக்களை தான் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்போ தமிழ் எழுத்துக்களை தான் ஒன்றாக நம்ம பார்க்குறப்போ அங்கே ஒருவேளை சிந்து சமவெளி நாகரிகத்தில் இருந்தவங்க திராவிடர்களா அவங்க இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
நம்ம வந்து அங்கே இருந்தவங்க வந்து தமிழர்களா அல்லது ஆதி தமிழ் முந்து தமிழ் பேசுனவங்களா அப்படின்னு கேட்டால் நம்ம ஆமான்னு சொல்லிடலாம். ஆனால் திராவிடர்களா அப்படின்றது இருக்கு இல்லைங்களா. இப்போ திராவிடர் அப்படிங்கிறது வந்து அரசியல் ரீதியில் நம்ம வந்து ஒரு புரிதலில் புரிஞ்சுக்கிறோம். ஆனால் ஒரு ஆய்வு ரீதியில் பார்க்க போகிறப்போ திராவிடர்கள் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா வந்து இப்போது திராவிடம் அப்படிங்கிற அந்த வார்த்தையை பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் ஆண்டுக்கு உள்ளாக வந்த வார்த்தை தான்.
தமிழில் இருக்கக்கூடிய மக்கள், தமிழக மக்களாக இருக்கட்டும், தமிழ் இலக்கியங்களாக இருக்கட்டும், ஒரு நானூறு வருஷத்துக்கு முன்னாடி திராவிடங்கிற வார்த்தையை பயன்படுத்தலை. இப்போ வந்து நமக்கு வந்து சங்க இலக்கிய காலத்தில் இருந்து நமக்கு தமிழ்ங்கிற சொல் வந்து நமக்கு புழக்கத்தில் இருக்குது. மக்கள் வந்து இது தமிழுங்கிறாங்க, நாங்கள் தமிழர்கள் அப்படின்றாங்க. நம்ம பயன்படுத்துகிற அந்த மொழியினுடைய பெயர், இந்த வரி வடிவத்தினுடைய பெயர் தமிழி அப்படின்றது வந்து வட இந்திய நூல்கள் கூட நமக்கு சொல்லுது. ஆனால் தமிழர்கள் பேசுனது வந்து திராவிடம், திராவிடங்கிறது ஒரு மொழி கிடையாது. டாக்டர் அம்பேத்கர் சொல்றாரு, திராவிடம்ங்கிறது வந்து ஒரு மொழியையும் குறிக்கவில்லை, ஒரு இனத்தையும் குறிக்கவில்லை அப்படின்றாங்க. முன்னாள் முதல்வர், தமிழக முதல்வர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் என்ன சொன்னார் அப்படின்னா, தமிழ் அப்படிங்கிற அந்த சொல்லினுடைய திரிபு தான் திராவிடம் அப்படின்னு சொன்னார். இதுதான் வந்து சரியான வரையறை. ஏன்னா வந்து இப்போ தமிழ் அப்படின்றதுல இருக்கக்கூடிய சிறப்பு லகரம் வந்து எல்லா மொழிகள்லையுமே இருக்காது. பாலி மொழி பேசக்கூடியவர்கள் வந்து அப்போ தமிழ் அப்படிங்கிறத திரிமிர அப்படின்னு உச்சரித்தாங்க. அவங்களுக்கு வந்து அப்படிதான் உச்சரிக்க வரும். பாலி மொழியை வந்து அடிப்படையாக கொண்ட கல்வெட்டு ஒன்று நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். அந்த கல்வெட்டில் பார்த்தோம் அப்படின்னா திரிமிர சங்காத்தம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை காணப்படுது. அப்படின்னா திரிமிர அப்படின்றது வந்து திராவிட, அதாவது இவங்க வந்து தமிழ் சொல்கிறோம் இல்லைங்களா, அப்போ தமிழ் அரசர்களினுடைய கூட்டமைப்பு தான் திரிமிர தேச சங்காத்தம் அப்படின்னு அந்த இது குறிப்பிடுது. காரவேலனுடைய அத்திக்கும்பா கல்வெட்டுல அந்த குறிப்பு காணப்படுது. இந்த திரிமிர அப்படிங்கிற சொல் இன்னும் திரிஞ்சு திரிமில அப்படின்னு மாறுது. இப்போ ப பல்லவர் காலத்தில் பார்த்தோம் அப்படின்னா அப்போ வந்து தமிழ் சங்கத்துக்கு வந்து திரிமில சங்கம்னு பேர். ஏன்னா தமிழ் சங்கம்னா நம்ம ஆளுங்க வாயில தான் நுழையும், அப்போ வடக்குல இருந்து வந்தவங்க வாயில இது நுழையாது. அதனால வந்து திரிமில சங்கம் அப்படின்னாங்க. இந்த திரிமிர திரிமில இதனுடைய மூன்றாவது திரிவு தான் திராவிட அப்படிங்கிறது. பல்லவர்கள் தான் முத முதல்ல இதை திராவிட நாடு அப்படின்னு சொன்னாங்க. இப்போது திராவிடங்கிறங்க அந்த சொல்லே வந்து ஒரு ஆயிரம் ஆண்டுக்கு உள்ள வந்து உருவான ஒரு சொல்லு தான். தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க அந்த சொல்லை பயன்படுத்த ஆரம்பிச்சு இன்னும் நானூறு வருஷம் கூட ஆகலை. அப்படி இருக்கிறப்போ இந்த மாதிரி ஒரு மூத்த நாகரிகத்தை வந்து திராவிட நாகரிகம் அப்படின்னு சொல்கிறோம்னா இது வரலாற்று ரீதியாக வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வாதம் கிடையாது. அப்படின்னா இது என்ன மொழின்னு நம்ம சொல்கிறப்போ தமிழ் அப்படிங்கிற ஒரு மொழி இருக்கு இல்லைங்களா, இதே வந்து ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இருக்கிற மொழி தான். ரெண்டாயிரத்தி அறநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே நம்ம எழுத்து வச்சுருந்துருக்கோம். இப்போ வந்து இன்னைக்கு இங்கே எல்லாம் என்ன சொல்கிறாங்க, திராவிட மொழிகள்ன்றாங்க. திராவிட மொழின்னு நீங்கள் சொல்கிற எல்லா மொழியும் எடுத்தாலும் எல்லா மொழியுமே தமிழுக்கு பின்னாடி வந்தது தான். அப்போ இருக்கிறதுலே மூத்த மொழி எது? தமிழ் மொழி. அப்போது இது தமிழ் நாகரிகமா, தமிழை சார்ந்தவங்களோட நாகரிகமா அப்படின்னு கேட்டால் ஆமாம். இது திராவிட நாகரிகமான்னு கேட்டால் இல்லை. இது திராவிட நாகரிகம் அப்படின்னு சொல்கிறப்ப என்ன ஆகும்னா காலப்போக்கில் அது வந்து நிறைய குழப்பத்தை ஏற்படுத்தும். இப்போ உதாரணமாக வந்து தமிழ்நாட்டில் நிறைய கல்வெட்டுகளை வந்து இந்திய தொல்லியல் துறை படியெடுத்தாங்க. அந்த படிகளெல்லாம் கொண்டு போய் அவங்க வந்து மைசூரில் வச்சுருந்தாங்க. வச்சிருக்கப்போ அந்த படிகள் எதுவுமே தமிழ்நாட்டுக்கு வரல, மைசூர்லேயே அது ரொம்ப நாளாக கடந்தது. என்னையா காரணம்னு கேட்குறப்போ அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் வந்து திராவிட கல்வெட்டுகள் அப்படின்னு இதை வச்சுருக்கீங்க, இப்போ திராவிட கல்வெட்டுகள்லாம் மைசூரில் தான் இருக்கணும், இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ நீதிமன்றம் தலையிட்டு வந்து ஏன் திராவிட கல்வெட்டுன்னு சொல்கிறீங்க, தமிழில் இருந்தால் தமிழ்னு சொல்ல வேண்டியதானன்றாங்க. இந்த திராவிடங்கிற ஒரு வார்த்தையால் சுமார் அறுபத்தாறாயிரம் கல்வெட்டு பிரதிகள் இன்னைக்கு நமக்கு கிடைக்காம போகுது இல்லையா? அப்போ நம்ம வந்து ஒரு கிளாரிட்டியாக பேச வேண்டிய ஒரு நிலைமையில நம்ம இருக்கோம். இப்போ வந்து தமிழர்கள் வந்து அனைவரையும் வந்து உறவினர்களாக கருதுறதுனால நம்ம திராவிடருங்கிற வார்த்தையை வந்து பயன்படுத்தினாலும் கூட அடுத்தவங்களும் நம்மளை வந்து அந்த மாதிரி கருதணும் இல்லைங்களா? இப்போ நான் சாப்பிட்றப்போ நீ என்னோட சகோதரன், நான் ஒரு பங்கு தரேன்னா, நீ சாப்பிட்றப்போ நீயும் வந்து சகோதரன் எனக்கு ஒரு பங்கு தரணும். அப்போ தான் வந்து என் வயிறு நிறையும். நான் சாப்பிட்றப்ப அஞ்சு பங்காக போட்டு சாப்பிட்றேன், அஞ்சு பேரும் தனித்தனியாக சாப்பிட்றீங்கன்னா என் வயிறு எப்படி நிறையும் இல்லையா? அப்போது நம்முடைய உரிமையை, நம்முடைய வரலாற்றை, நம்முடைய பண்பாட்டை சொல்கிறப்போ இது தமிழர் வரலாறு அப்படி சொன்னால் மட்டும்தான் நம்ம வந்து நம்முடைய உரிமையை பெற முடியும். அதனால் வந்து கீழடி நாகரிகம் வந்து ஒரு முழுமையான தமிழர் நாகரிகம். அதே மாதிரி சிந்து சமவெளி நாகரிகத்தை பொறுத்த வரைக்கும் அங்கே வந்து முழுமையாக தமிழர்கள் மட்டும்தான் இருந்தாங்களான்னு சொல்ல முடியாது. ஏன்னா வந்து மரபணு ஆய்வுகள் நடத்துகிறப்போ இங்கே பக்கத்தில் இந்த ஈரான் பகுதியில் இருந்த அந்த ஜாக்ரோஸ் அப்படிங்கிற இனத்தை சேர்ந்த மக்கள்லாம் அங்கே இருந்திருக்காங்க அப்படின்னு நமக்கு தெரிய வருது. பல்வேறு இனத்தை சேர்ந்த மக்கள் வந்திருக்காங்க. அந்த நாகரிகத்தினுடைய பயன்பாட்டில் இருந்த அந்த மொழி வடிவம் அப்படிங்கிறது தமிழ் மொழி. ஏன்னா அப்போ வந்து யார்கிட்டையுமே எழுத்து வடிவம் இல்லை, அதனால அது தமிழ் மொழி. ஆரியர்கள் வருகைக்கு முற்பட்ட நாகரிகம் அப்படிங்கிறதுனால அது வந்து தமிழர் நாகரிகம்னு நம்ம சொல்லலாம்.
சிந்து சமவெளி நாகரிகத்தினுடைய இப்போ வந்து எல்லாருமே சொல்லக்கூடிய என்னென்னா, அது வந்து எப்படி அதனோட நாகரிகம் நல்லா ரொம்ப நல்லாவே வாழ்ந்துருக்கிறாங்க. அவங்க அழிஞ்சு போனதுக்கான காரணம் என்ன? அந்த நாகரிகம் திடீர்னு அப்படியே ஸ்டாப் ஆகி நிற்கிறதுக்கான காரணம் ஒருவேளை ஆரியர்களுடைய படையெடுப்பா, இல்லை இயற்கை சீற்றமா? அவங்க இதுக்கான காரணம் சொல்றது என்ன சொல்கிறாங்க?
அதாவது ஆரியர் படையெடுப்பும் சிந்து சமவெளி நாகரிகமுன்ற அந்த தலைப்பே ரொம்ப பெரிய தலைப்பு. நம்ம நேர்மையாக சில விஷயங்களை வந்து புரிஞ்சுக்கணும். வேதம் பற்றி நம்ம நிறையா பேசுகிறோம். வேதத்தில் சிந்து சமவெளி நாகரிகம் பற்றின குறிப்புகளை நம்ம பார்க்குறப்போ ஆரியர்களுக்கு அணைகள் பற்றின ஒரு அடிப்படை அறிவு இல்லை. ஏன்னா அவங்க வந்து நல்ல ஒரு தண்ணி இருக்கக்கூடிய ஒரு பகுதியிலேருந்து வர்றாங்க. ரொம்ப குளிரில் நடுங்கிட்டு கொஞ்சம் நெருப்பு பற்ற வச்சா நல்லா இருக்குமேன்ட்டு வர்றாங்க. இந்த வெப்பமண்டல பகுதிக்கு வர்றப்போ அணைக்கட்டுகள்னா என்ன அப்படின்னு தெரில. அவங்களுக்கு ஆறு மட்டும்தான் தெரியும், அணைனா என்னன்னு தெரியாது. ஆனால் சிந்து சமவெளி மக்களை பொறுத்த வரைக்கும் அவங்க அணைக்கட்டுகள், நீர்ப்பாசன முறை இதை வச்சு தான் அவங்க வாழ்கிறாங்க. அவங்க வந்து ஏன்னா அவங்களுக்கு தண்ணியை பற்றி நல்லா தெரியும், அதோட பயனும் தெரியும், அதோட பிரச்சனையும் தெரியும். இப்போ ஆரியர்கள் வந்து என்ன அவங்க வேதத்தில் பாடியிருக்காங்க அப்படின்னா, அணைக்கட்டை பார்த்துட்டு ஓ வருண பகவானே உன்னை பிடிச்சி வச்சுட்டாங்களே அப்படின்லாம் அவங்க பாடியிருக்காங்க. அதனால் சிந்து சமவெளி மக்கள் வைத்திருந்த அந்த நீர்ப்பாசன முறைகளை ஆரியர்கள் உடைச்சி அதனால் அந்த மக்கள் வந்து ஒரு வெள்ளத்தினாலேயோ அல்லது வறட்சியினாலேயோ அழிந்திருக்கலாம் அப்படிங்கிறது முதலாவது கருதுகோள். இதற்கான சான்றுகள் நமக்கு வந்து வேதத்திலேயே காணப்படுது. ஒன்று. ரெண்டாவது, ஒரு குறிப்பிட்ட நாட்டிலேருந்து மக்கள் வர்றப்போ இருக்கக்கூடிய நாட்டினுடைய உணவு அந்த பிரச்சனைகள் எல்லாமே வேற மாதிரி இருக்கும். மிக முக்கியமாக வந்து நோய் தொற்றுகளுக்கு எதிரான அந்த சக்திங்கிறது வேற மாதிரி இருக்கும். ஒரு ஊரில் ஒரு பையன் இருக்கான், அந்த ஊரில் வந்து அடிக்கடி காய்ச்சல் வருது, அந்த பையனுக்கு பழகிறோம். அந்த வைரஸோட அந்த பையன் இங்கே வர்றப்போ இங்கே இருக்கவங்களுக்கு வந்து அது பெருசாக ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். அந்த மாதிரி ஆரியர்கள் வருகையின் போது அவங்க கொண்டு வந்த நுண்ணுயிரிகளால் பெரிய அளவில் வந்து நோய்கள் ஏற்பட்டு அதனால் சிந்து சமவெளி மக்கள் இறந்துருக்கலாம் அப்படின்றத ரெண்டாவதாக கருதுறாங்க. மூன்றாவதாக, சிந்து சமவெளி மக்களுக்கு தெரியாத ஒரு மிருகம் வந்து குதிரை. ஆனால் ஆரியர்கள் குதிரையோடு வர்றாங்க. அப்போ சிந்து சமவெளி மக்களால் ஆரியர்கள் கூட ரொம்ப அதிகமாக சண்டை போட முடியல, அதனால அவங்க தோற்றாங்க அப்படின்றத மூன்றாவதாக சொல்கிறாங்க. இதெல்லாம் போக ஆரியர்கள் வர்ற அந்த காலகட்டத்தில் சிந்து சமவெளி நாகரிகம்ங்கிறது ஒரு குற்றுயிரும் குலையுயிருமான நாகரிகமாக தான் இருந்தது. ஏன்னா கிமு ரெண்டாயிரத்தி ஐநூறுல தான் சிந்து சமவெளி நாகரிகம் உச்சத்தில் இருந்தது. ஐம்பது லட்சம் மக்கள் அந்த நாகரிகத்தில் வாழ்ந்தாங்க, பரந்துபட்ட நாகரிகமாக இருந்ததுன்னு அவங்க சொல்கிறாங்க. அப்படி இருந்த நாகரிகம் ஏற்கனவே ஒரு அழிவு பாதையில் போயிட்டே இருக்கிறப்போ அந்த சவப்பெட்டியினுடைய கடைசி ஆணி ஆரியர்களால் அடிக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால சிந்து சமவெளி நாகரிகம் முடிஞ்ச காலகட்டத்தில் தான் ஆரியர்கள் இந்தியாவுக்குள்ளே வந்தாங்கன்றது நூறு சதவீதம் வந்து எல்லா ஆய்வாளர்களும் எடுத்துக்கொண்டது. அதே மாதிரி சிந்து சமவெளி நாகரிகத்தினுடைய அழிவுக்கு ஆரியர்கள் சில வகைகளில் காரணமாக இருந்தாங்க அப்படிங்கிறத ஏற்றுக்கொள்ளக்கூடியது தான். ஆனால் அவங்களுடைய அந்த தாக்கம்ங்கிறது எந்த அளவுக்கு அதிகமாக இருந்ததுங்கிறத நம்மளால் அளவிட முடியல.
பொதுவாக நாகரிகங்கள் அப்படின்னு இருக்கிறப்போ அதில் வந்து சமய வழிபாடு அப்படிங்கிறது எல்லா இடத்துலையும் இருக்கும். நம்ம ஏற்கனவே பார்த்த பழம் உலக அளவில் ரொம்ப பெருமையாக பேசக்கூடிய நாகரிகங்கள் கிரேக்க நாகரிகத்திலும் சரி எல்லாத்துலையும் இருக்கும். ஆனால் சிந்து சமவெளி நாகரிகத்திலும் சரி, நம்முடைய கீழடி நாகரிகத்தில், வைகை நதி நாகரிகத்திலும் இந்த உருவ வழிபாடு அப்படிங்கிற ஒன்றே இல்லை அப்படிங்கிறது பார்க்குறப்போ எங்கேருந்து இந்த நம்முடைய இந்த குலதெய்வ வழிபாடு முறைகள் இதெல்லாம் எங்கேருந்து நமக்கு உள்ளே வந்தது அப்படிங்கிற நம்ம எங்கே என்ன தோணுது இல்லை, அதை பற்றி என்ன நினைக்கிறேன்?
இல்லை, நம்ம வந்து குலதெய்வ வழிபாடு இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து நிறைய கோயில்களில் குலதெய்வம் கோயிலில் போய் பார்த்தீங்கன்னா கற்கால கருவி இருக்கும், கல் கோடாரி இருக்கும், அதை வச்சு கும்பிட்றத நம்ம பார்க்கலாம். செங்கல் வச்சு கும்பிட்றத நம்ம பார்க்கலாம். நிறையா குலதெய்வ கோயில்களில் வந்து பெரிய சிற்பங்கள்லாம் இருக்காது, ஒரு கல் இருக்கும், அந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, நமக்கு வந்து சிந்து சமவெளி காலமாக இருக்கட்டும் அல்லது கீழடி காலமாக இருக்கட்டும், நமக்கு இறை நம்பிக்கை இருந்திருக்கின்றது. ஆனால் நம்மக்கிட்ட மதம் இல்லை. இது ரெண்டு தான் வித்தியாசம். இப்போ வந்து எனக்கு ஒரு இறை நம்பிக்கை இருக்கும், உங்களுக்கு ஒரு இறை நம்பிக்கை இருக்கும், இன்னொருத்தருக்கு ஒரு இறை நம்பிக்கை இருக்கும், அல்லது ஒரு குடும்ப குடும்பமாக சில கோயிலை கும்பிடுவாங்க. ஓரளவுக்கு வந்து அந்த இடம் வந்து ஒரு ஒரு வழிபாட்டு தலமாக இருக்கும். ஆனால் ஒரு பெரிய கோயிலை கட்டணும் அப்படின்னா அரச மதம்னு ஒன்று வருது. அரசர்கள் வந்து இந்த மதத்தை பின்பற்றி அவங்க ஆதரவு கொடுத்து பொதுமக்கள் கிட்டேருந்து வரியை வாங்கி அப்படி கட்டினா தான் ரொம்ப பெரிய கோயில்களை நம்மளால் கட்ட முடியும். இது இதெல்லாம் வந்து பின்னாடி தான் வந்து நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளேயே வருது. அப்போது பொதுமக்களுக்கு வந்து இறை நம்பிக்கை இருந்ததுன்னா நமக்கு கீழடி காலத்துலேயும் இருந்தது, சங்க காலத்துலேயும் இருந்தது, இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்திலையும் இருக்குது. ஆனால் தமிழர்கள் பொதுவாக கடவுள் நம்பிக்கைக்கு ரொம்ப அதிக முக்கியத்துவம் கொடுத்த மக்களாக எப்பயுமே இல்லை. நம்முடைய பண்பாடே அதுதானே. இப்போ உலகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மக்கள் வந்து கடவுள் தான் பிரதானம் அப்படின்னு வைக்கிறப்போ அதெல்லாம் கிடையாது. என்னுடைய மொழியான தமிழ் முதல்ல, தமிழுக்கு அடுத்து கடவுள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இனமாகத்தான் தமிழ் இனம் இன்னைக்கு வரைக்கும் இருந்துகிட்டு இருக்கு. அதனுடைய ஒரு தொடர்ச்சியை தான் நம்ம பார்க்குறோம். அது போக அன்னைக்கு இருந்த மக்கள் வந்து இன்னைக்கு இருக்கிற கடவுள்களை கும்பிடலை. அதனால கடவுள் வழிபாடு சம்மந்தப்பட்ட சில விஷயங்கள் கிடைக்கிறப்ப கூட இவங்க என்ன பண்றாங்கன்னா, இப்ப இருக்க வேதகால கடவுள்ல ஏதாவது ஒன்று கீழடியிலையோ எங்கேயோ கிடைச்சா மட்டும்தான் அதை கடவுள்னு நினைக்கிறாங்க. அப்படி இருக்கணும்னு அவசியம் இல்லை இல்லைங்களா? கீழடியில கிடைக்கிற ஏதாவது ஒரு கருங்கல் வந்து அன்னைக்கு கடவுளாக கும்பிடப்பட்டிருக்கலாம். அதை பத்தின ஒரு புரிதல் நமக்கு வேணும். இதுக்கு வந்து ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, ஹரப்பா மொகஞ்சதாரோ அந்த பகுதியில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு நடனமங்கை சிலை கிடைச்சது. கிடைச்ச உடனே எல்லாருமே என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, இது வந்து ஒரு தேவதாசி பெண்ணோட சிலையா இருக்கணும் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த கருத்தை முதன் முதல்ல சொன்னவர் வந்து ஒரு ஆய்வாளர் கிடையாது, ஒரு பாதிரியார். ஒரு கிறிஸ்தவ பாதிரியார் சொன்ன அந்த கருத்தை ஏற்றுக்கிட்டு ஹரப்பா நாகரிகம் காலத்திலேயே தேவதாசி முறை இருந்தது அப்படின்னு உலகம் முழுக்க இருக்கவங்க எழுதிக்கிட்டு இருந்தாங்க. இந்த காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி எட்டாவது ஆண்டுல ஹரியானா மாநிலத்தில் பிரானா அப்படிங்கிற ஒரு இடத்துல இந்த நடனமங்கையினுடைய உருவம் இருக்கு இல்லைங்களா, அந்த உருவத்தை பானை ஓட்டுல கிறுக்குன அந்த ஒரு பானை ஓட்டு சித்திரம் நமக்கு கிடைச்சிது. ஏன்னா நம்ம வந்து இப்போ நம்ம கீழடியில் பார்த்தோம் அப்படின்னா கூட இங்கே பானை ஓடுகளில் வந்து சில உருவங்கள் இருக்கும். அந்த மாதிரி வந்து அந்த நடனமங்கை சிலையினுடைய அந்த உருவம் வந்து இந்த பானை ஓட்டில் கிடைச்சிது. அந்த இந்த பானை ஓடு கிடைச்ச இடத்துக்கும் அந்த சிலை கிடைச்ச இடத்துக்கும் நடுவில் இரநூறு கிலோமீட்டர் தூரம். அப்போ தான் கண்டுபிடிச்சாங்க, அந்த சிலையில் இருக்கிறது ஒரு குறிப்பிட்ட பெண் கிடையாது, மாறாக அனைவராலும் அறியப்பட்ட ஒரு வழிபடப்பட்ட ஒரு பெண் தெய்வமாக இருந்திருக்கலாம். அதனால தான் அவங்க வந்து இந்த கோட்டு உருவத்திலையும் காணப்படுறாங்க. அந்த இடுப்பில் கை வச்சுட்டு அப்படியே இருக்கும். அதே உருவத்தில் வந்து அவங்களுடைய பானை ஓடும் இருக்குது. நம்ம தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டோம் போல இருக்குது அப்படின்னு இப்போ தான் கொண்டு வந்தாங்க. இப்போ தமிழ்நாட்டுக்கு இந்தியாவுக்கு வந்து ஆங்கிலேயர்கள் வர்றப்போ இங்கே இருக்கிற கோயில்கள்லாம் பார்த்துட்டு ஆபாசமாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஜியு போப் வந்து காமத்து பாலம் மொழிபெயர்க்கவே இல்லை, அது வந்து ரொம்ப ஆபாசமாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஆக மொத்தத்தில் ஒரு ஐரோப்பிய பார்வையில் எப்படி வந்து இந்திய வரலாறு பார்க்கப்பட்டதோ அது போல் ஒரு வைதிக பார்வையில் கீழடியையும் இந்த மாதிரி இருக்கக்கூடிய நாகரிகங்களையும் இவங்க பார்க்குறாங்க. அதனால தான் அங்கிருந்த நம்பிக்கைகளை வந்து இவங்களால புரிஞ்சிக்க முடியலே தவிர நமக்கு வந்து இறை நம்பிக்கைகள் இருந்தது. அந்த நம்பிக்கைக்கும் இப்போது இருக்கக்கூடிய வைதிக சமயத்துக்கும் நடுவில் எந்த தொடர்பும் இல்லை.